இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு வீடியோ பார்க்க போகிறோம். இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஆர்டர் போட்டது வந்து ஃப்ளிப்கார்ட்டில். ஆக்சுவலி வந்து எங்கள் வீட்டு கதவு வந்து பாருங்கள், கதவு வந்து இந்த டோர் வந்து க்ளோஸ் பண்ண முடியல. இந்த க்ளோஸ் பண்ணுற போது என்ன ஆகுது அப்படின்னா, இந்த சைடில் வந்து அந்த இது போய் மாட்டிக்கிட்டு, எப்படி சொல்கிறது, இப்போ உட்காந்து மழை காலத்தில் ஊறிச்சுன்னு வச்சுங்க, க்ளோஸே பண்ண முடியாது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இப்போ அதுக்கோசம் நான் என்ன வாங்கியிருக்கேன் நான் காட்டுறேன். இது ஆக்சுவலி இந்த கார்பெண்டர்லாம் நம்ம யூஸ் பண்ணுவாங்க, இந்த மரத்தெல்லாம் இழைக்கிறது. அதுக்கெல்லாம் ஓப்பன் பண்ணிடுறேன், ஓகேங்களா. அதுதான் நான் வாங்கியிருக்கேன். இந்த மரத்தெல்லாம் இழைப்பாங்கள்ல, அது வந்து ஆக்சுவலி வந்து அவங்க வந்து வுட்டில் வச்சுருப்பாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா இரும்புலேயே தான் வாங்கியிருக்கேன். இது ஆக்சுவலி இது வந்து என் வீட்டில் வந்து இந்த மழை பெஞ்சி அந்த தண்ணிலாம் வுட்டெல்லாம் ஊறி போச்சு. ஊறி போனால கது மூட முடியல, ரொம்ப கஷ்டமாகுது. கார்பெண்டர் கூப்பிட்டாலே, இது பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், கார்பெண்டர் கூப்பிட்டாலே 500 ரூபா கூட 1000 ரூபா கூடுன்றாங்க. இந்த விஷயத்தை நம்மளே நம்ம பண்ணிட்டு போயிடலாம். இந்த பாருங்கள், அது ஒரு உங்களுக்கு இந்த பாக்ஸ் ஒரு இது இருக்குது. இது எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு இது பண்ணுறேன். இது லைட்டாக நம்மளே தேய்ச்சா 500 ரூபா 600 ரூபான்றது மிச்சமாகும். ஆக்சுவலி வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 350 தான். எப்படி இருக்குன்னு நான் பார்க்குறேன்னு ஓப்பன் பண்ணி காட்டுறேங்க. ஓப்பன் பண்ணுறேன் இது. இது பாருங்க எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இது ஆக்சுவலி வந்து ரொம்ப வெயிட்டாக தான் இருக்குது. அப்பா ரொம்ப வெயிட்டாக இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ரைஸ் இது பார்த்துருப்பீங்க, இதை பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்படி போட்டு சறுக்கு சறுக்கு சறுக்குன்னு இழைப்பாங்க அந்த இது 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 வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளேடு கொடுத்துருக்குறாங்க. இந்த பிளேடை வந்து நம்ம உள்ளே வச்சு டைட் பண்ணணும். இருங்க காட்டுறேன் எப்படின்னு. ஆக்சுவலி இந்த பிளேடு சொன்னேன்ல, இந்த பிளேடு வந்து ஆக்சுவலி ஒன்று எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்குறாங்க. இதை எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காங்க அந்த பிளேடு. ஆனால் 350க்கு ஒர்த்தா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒர்த்து தான். இதை பாருங்கள், இது நம்ம இழைக்கும் போது இதை பாருங்கள், இந்த ஸ்டெப்ஸ் மாதிரி இருக்குது பாருங்கள், இதுக்குள்ளே போயிடும். இது வந்து இந்த டைட் பண்ணுறது இந்த கீழே கொடுத்துருக்காங்க பாருங்க. இதை வந்து டைட் பண்ணிவிட்டு, முதல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்படி தட்டுவாங்க டக்கு டக்குன்னு, இப்போ அப்படிலாம் இல்லை. நல்லா டைட் பண்ணிவிட்டு நம்ம இழைக்க வேண்டியதான். சறுக்கு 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 சறுக்குன்னு போட்டு இது இழைக்கிறேன் நான், எப்படி இதுன்னு காட்டுறேன் நான் உங்களுக்கு. அப்பா நல்லா வெயிட்டாக இருக்குது. அப்பா ரொம்ப வெயிட்டாக இருக்குது, பார்த்துருவோம். உங்கள் வீட்டு டோர் வந்து ஆக்சுவலி இது இருக்கு பாருங்கள், அந்த பாருங்க, லாக்கே பண்ண முடியல, தெரியுதுங்களா? இதுதான் இந்த மலையில் பட்டு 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 மூடவே முடியல, ரொம்ப கடுப்பாகுது இது. அதனால் இப்போ நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, இந்த சைடை மட்டும் இழைக்க போகிறேன். இந்த சைடில் பார்த்துட்டு அது என்ன, அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா சாக் பீஸை இந்த சைடில் இல்லை இந்த சைடில் ஃபுல்லாக தேய்ச்சா அழகாக அந்த இதுவாகிடும். இது உங்களுக்கு காட்டுறேன் எப்படின்னு. க்ளோஸ் பண்ணுறேன், முடியல, தாப்பாலே போட முடியல. அது இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா அது இந்த இடத்துல உறைஞ்சிருக்குது, தெரியுதுங்களா? இங்கே லைட்டாக நம்ம தேய்ச்சா கரெக்டாக போயிடும். அப்போ தேய்ச்சி பார்க்குறேன். இது பாருங்கள், கீழே இழைச்சி இந்த தூள்லாம் இருக்குது பாருங்கள். இது பாருங்கள், இது ஃபுல்லாக இழைச்சிருக்கேன். ஆனால் முதல்ல வந்து ஃபுல்லாக போகாது இருந்துச்சு, இப்போ ஃபுல்லாக 50% போகுது. இப்போ எங்கே இடிக்குதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டா நம்மளுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் அது. ஏன்னா நம்ம தேவையில்லாம மற்றவங்களுக்கு காசு கொடுக்குறத விட இந்த இது இங்கே கீழே இடிக்கிற மாதிரி இருக்குது. இது லைட்டாக தேய்ச்சா சரியாயிடும்.
காசு மிச்சம் பண்ணணும்னா இப்படி பண்ணலாம். வசதியாக இருக்கிறவங்க இருந்தீங்கன்னா கார்பெண்டர் கூப்பிட்டிங்கன்னா ஒரு 500 1000 கொடுத்தீங்கன்னா வேலை முடிஞ்சிடும். ஏன்னா ஒவ்வொரு டைம் நம்ம கூப்பிடணும். ஏன்னா அந்த மழை வரும்போது கடுப்பாக இருக்கும். திடீர்னு திடீர்னு இந்த மாதிரி ஜன்னல் கிணல் எல்லாமே இந்த மாதிரி ஆயிடுது, மூட முடியல. இதுதான் ஈஸியான ஆப்ஷன். பாருங்கள் எவ்வளோ இது தட்டியிருக்கேன் பாரு, கரெக்டாக வந்திருக்கு. பாரு, முதல்ல டோரே க்ளோஸ் பண்ண முடியாது இருந்தது. இப்போ பாரு, தாப்பால் போட்டாச்சு. இது நம்ம வந்து எனக்கு ஒரு இது வந்து ஒரு 20 நிமிஷம் ஆச்சு. ஆனால் வீடியோ வந்து 4 நிமிஷம் தான் இருக்குது. ஒரு 10-15 நிமிஷம் ஆச்சுன்னு வச்சுக்கோங்க. இது நீங்கள் வெளியில் ஆள் நீங்கள் கூப்பிட்டிங்கன்னா அவங்க கேட்பாங்க 500 ரூபாய்க்கு இதை கொடுன்னுவாங்க. இதேமாதிரி இன்னொரு டோர் இதே ப்ராப்ளம் தான். இது நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணுங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய வீடியோ போட்டுட்ருக்கேன். பாய், thank you. பார்த்தீங்கன்னா பார்த்துங்க, 40 mm temper steel வந்து 40 mm பிளேடு, சைஸ் வந்து 175க்கு இன்ட்டு 50 mm, புரியுதுங்களா? இந்த நம்பர் வந்து 110. இதோட ப்ரைஸ் வந்து 350. நீங்கள் இதே மாதிரி கூட பார்த்து.